ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவை பற்றி தாங்க. தமிழ் சினிமாவை பற்றி என்ன சொல்கிறதுக்குன்னா, எவ்வளோ வேணாலும் சொல்லிகிட்டே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒட்டி ஒன்றோட ஒன்றா பிணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் தமிழ் சினிமா. ஆனால் தமிழ் சினிமாவில் சமீபமாக பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் மட்டும்தான் ஹிட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. பெரிய படங்களுக்கு மட்டும்தான் தியேட்டர்கள் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியான பேச்சு இருக்குது. சின்ன திரைப்படங்களை நசுக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் இருக்குது. பட் பெரிய ஹீரோக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய் இவங்க, அது போக சிவகார்த்திகேயன், சூர்யா அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இன்னும் எத்தனை படம் ரிலீஸ் பண்ணுவார்னு தெரியல. விஜய் அடுத்த படம் நடிக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அஜித் அடுத்த படத்தை புக் பண்ணவே இல்லை. கமலஹாசன் எம்பி ஆனதுக்கப்புறமா அரசியலில் அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களோட ஒப்பிடும்போது சிவகார்த்திகேயனுக்கும் சூர்யாவுக்கும் அந்த அளவுக்கான மார்க்கெட் கிடையாது. சூர்யாவுக்கு மார்க்கெட் இல்லைங்கிறதுக்காக கோவப்படாதீங்க. சூர்யா தன்னுடைய இடத்த அவர் தக்க வச்சுக்கல அப்படிங்கிறதா நிஜம். ஒரு காலத்தில் ரஜினிக்கு அடுத்தபடியான ஹீரோவாக இருந்த சூர்யா இன்னைக்கு அந்த இடத்துல இல்லை. அவர் அதுக்கான கதைகளையோ முன்னாடி சூர்யா படம்னாலே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அந்த நம்பிக்கைகளை அவரே உடைச்சிட்டார் அப்படிங்கிறது தான் நிஜம். ஆனால் அவர் சினிமாவில் ஜெயிக்கணுங்கிறக்காக அவர் எடுத்த உழைப்புகள், அந்த முனைப்புகள் எல்லாமே அபரிமிதமானது. ஒன்றுமே தெரியாமல் உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டார். சினிமா நாலேஜ் அவரோட தம்பி கார்த்தியை கொண்டு வந்து அவருக்கு கொடுத்த கதாபாத்திரங்கள் எல்லாமே the best. அதை குறை சொல்லலை. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு அவர் பெரிய ஹீரோக்களில், வாண்டடான ஹீரோக்களில் அவர் இல்லை அப்படிங்கிறதும் நிஜம்தான். தனுஷ் எல்லா மொழிகள்லையும் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஸோ எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி தேதிக்கு ஒரு படம் அப்படிங்கிறது 3 நாள் மட்டும்தான். 4வது நாள்லேருந்து அந்த படம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க, 3 நாளுக்குள்ளே சம்பாதிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் சின்ன பட்ஜெட் படங்களும் இங்கே தேவைப்படத்தான் செய்யுது. சின்ன பட்ஜெட் படங்கள் கை கொடுத்துட்டு தான் இருக்குது. ரஜினி விஜய்க்கு முன்னாடியும் சினிமா உலகம் இருந்துச்சு. ரஜினி விஜய்க்கு அப்புறமாவும் சினிமா உலகம் கண்டிப்பாக தான் இருக்கும். அந்த வகையில் நான் பேச வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன பட்ஜெட் படங்களில் நிறைய வசூலையும் மக்களுக்கு திருப்தியும் தயாரிப்பாளருக்கு லாபத்தையும் தேட்டருக்காரங்களுக்கு வசூலையும் கொடுத்த படம் அப்படின்னா லப்பர் பந்தை சொல்லலாங்க. லப்பர் பந்து அட்டகத்தி தினேஷும் ஹரிஸ் கல்யாணமும் சேர்ந்து நடித்த படம். மொத்த பட்ஜெட்டே 5 கோடி ரூபா தாங்க. ஆனால் அது வசூல் பண்ணது 50 கோடி ரூபா. கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. ஒரு உள்ளூர் கிரிக்கெட்டில் இருக்கக்கூடிய 2 பிளேயர்ஸ், ஒரு காதல் கதை, அந்த 2 பிளேயர்ஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ஈகோ, இதை மட்டுமே அழகாக வச்சுருந்தாங்க. கூட விஜயகாந்த் ரெஃபரன்ஸும் விஜயகாந்தோட ஒரு பாட்டும். படம் தேட்டர் எல்லாமே திருவிழாவாக மாறிச்சு. படம் பட்டையை கிளப்பிச்சு. அப்புறம் காக்கா முட்டை அப்படிங்கிற படத்தை எடுத்துக்கலாம். வெறும் 1.5 கோடி ரூபாயில் தாங்க தனுஷ் எடுத்தார். ஒரு பீட்சா சாப்பிடக்கூடிய ஆசைப்படக்கூடிய 2 பசங்க, விளிம்பு நிலை மனிதர்கள். அவங்க பீட்சா சாப்பிட போகிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் அதை அப்படியே தொடர் சங்கிலியாக மாறி ஒரு பிரளயமாகவே மாறுறது மாதிரி ஒரு கதையை எடுத்திருந்தாங்க.
வெறும் 1.5 கோடி ரூபா தான். ஆனால் தனுஷுக்கு கிடைச்ச லாபம் 12 கோடி ரூபாய். இது நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து எல்லாமே தியேட்டரிக்கல் வசூல் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது போக டிஜிட்டல் வியாபாரம் இருக்குது, சேட்டலைட் வியாபாரம் இருக்குது, அப்புறமா மியூசிக்கல் அது இதுன்னு நிறைய வியாபாரங்கள் இருக்குது. இவங்க வந்து தியேட்டரிக்கலாகவே லாபங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த இதை சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் பிரதீப் ரங்கநாதன், இன்றைய இளைய தலைமுறையின் ஆதர்ச நாயகன். அவரோட மொதல் படம் ஹீரோவாக நடித்த படம் லவ் டுடே. ஐயோ விஜய் படத்தோட பேர் எடுத்து என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் லவ் டுடேனாலே பிரதீப் ரங்கநாதன் படம் தான் விஜய் படங்கிறது மறந்து போயிடுச்சு இந்த தலைமுறைக்கு. அதான் நெஞ்சம். வெறும் 5 கோடி ரூபாய்க்கு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு அந்த படம் விஜயோட பிரதீப் ரங்கநாதனுடைய முதல் சூப்பர் டூப்பர் ஹிட் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. துருவங்கள் 16 என்னால் மறக்கவே முடியாத ஒரு படம். வெறும் 2.5 கோடி ரூபாயில் எடுத்திருக்கக்கூடிய படங்க. ஒரு கிரைம் த்ரில்லர்னா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் பெரிய உதாரணம். அவங்களா ரிவீல் பண்ணுற வரைக்கும் நம்மளால் எந்த வகையிலுமே கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு கிரைம் த்ரில்லரை அவ்வளோ அழகாக கொண்டு போயிருப்பார், ரொம்ப கம்மியான கதாபாத்திரங்களோட. அதுவும் ரகுமான் பண்ண கதாபாத்திரம் உண்மையிலே அவ்வளோ நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 கோடி ரூபாயில் எடுத்த படம் 10 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. ரகுமான் தவிர வேறு யாரையுமே நம்மளால், எல்லாருமே புதுமுகமாக இருக்கக்கூடியவங்க, ஆனால் எல்லாருமே அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. அந்த குட்டி பட்ஜெட்டுக்குள்ளே அழகான கிரைம் த்ரில்லர் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் மாநகரம், லோகேஷ் கனகராஜோட the best படம் அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா, இல்லை எல்லாரையும் கேட்டிங்கனாலும் மாநகரம் யார் பார்த்துருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய படம் மாநகரமாக தான் இருக்கும். ஒரு 2 ஹீரோக்கள், அவங்க 2 பேருமே வெவ்வேறு துருவத்தில் இருப்பாங்க. 2 சம்பவங்கள், அது ரெண்டும் வெவ்வேறு கனெக்ஷனில் இருக்கும். எல்லாமே ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளியில் வந்து சந்திக்கும். அது ஏற்படக்கூடிய விளைவுகள். லோகேஷ் கனகராஜ் தன்னோட மொதல் படத்திலேயே மல்டி ஸ்டார்ஸ் மாதிரி தான் வச்சு படம் கதை எழுதியிருக்காரு அப்படிங்கிறதும், அவர் இப்போ சமீபத்தில் நேற்று கொடுத்த பேட்டியில் எனக்கு நல்ல ஃபேமிலி ஓரியன்டாக சாஃப்டாக படம் எடுக்க தெரியாது அப்படிங்கிறத சொல்லும்போது நம்ம ஏற்றுக்க தான் முடியும். ஏன்னா முதல் படத்திலே அதீதமான வன்முறைகளும், என்ன சொல்கிறது, மர்ம உலகம், அடி உலகத்தில், இருட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஜாம்பவான்களையும் டான்களையும் பற்றி தான் எழுதியிருப்பார். உண்மையிலே பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும் மாநகரம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சலிக்காமல் பார்ப்பீங்க. இன்னமும் சொல்ல போனீங்கன்னா கொஞ்சம் வன்முறை கம்மியாக இருக்கக்கூடிய படமாக, கிளைமேக்ஸில் வன்முறை இருக்கும். லோகேஷ் கனகராஜ் படங்களில் கொஞ்சம் வன்முறை கம்மியாக இருக்கக்கூடிய படம்னா மாநகரம். ஆனால் அதிக இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய படமும் மாநகரம் தான். 96 என்ன சொல்கிறது, 14 கோடி ரூபா வசூல் பண்ணாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேட்டருக்குள்ளே போயிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே ஜானுவை பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அழகான ஒரு காதல் கதையை, அழகான காதல் கதைகள் என்றைக்குமே அழுக்காது அப்படிங்கிறதுக்கு 96 உதாரணம். விஜய் சேதுபதியை தாண்டி வேறு மற்ற மொழிகளில் படத்தை எடுத்திருந்தாலும் அவரை தாண்டி வேறு யாருமே யோசிக்க முடியல அப்படிங்கிறது விஜய் சேதுபதியோடைய வெற்றி. த்ரிஷாவுக்கும் விஜய் சேதுபதிக்கும் இன்டர்வலுக்கு மேலே ஒரே ஒரு காஸ்டியூம் தான், அதை வச்சு ஒப்பேத்திருந்தாங்க. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் கிடையாது, தஞ்சாவூர் சுற்றி லொக்கேஷன் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகான படம், அற்புதமான படம்.
படமும் பொருளாதார ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வசூலாக கொட்டி கொடுத்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 55 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருந்த படம். இன்னொரு படமும் பீட்சா, விஜய் சேதுபதியோட படம் தான். விஜய் சேதுபதிய ஆரம்ப கால படங்களில் அவருக்கு நல்ல அடையாளத்தை கொடுத்த படம். ஒரு குட்டி பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை எடுத்துருந்தாங்க. வெறும் 1.5 கோடி ரூபா தான். ஒரு வீடு தான். அந்த வீடுல நடக்கக்கூடிய அமானுஷ்ய சம்பவங்கள், அது அமானுஷ்யமாக இல்லை பிளான் பண்ணி பண்ணுறாங்களா, இந்த இதை வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லராக வச்சுருந்தாங்க. கடைசிலையும் ஒரு சின்னதாக ஒரு த்ரில்லர் மூமெண்ட் கொடுத்து படத்தை முடிப்பாங்க. கார்த்திக் சுப்புராஜோட மொதல் படம் பட்டையை கிளப்பினார். அடுத்தடுத்த படங்களில் முன்னேறி வந்து ரஜினியை வச்சு கூட பேட்டன் படம் எடுத்தார். ஆனால் பீட்சா மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கான ஒரு ஹை அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு த்ரில்லர் அதுக்கப்புறம் வரல அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் இன்னொரு படம் லோகேஷ் கனகராஜோடது. லோகேஷ் கனகராஜோடைய செகண்ட் படம் கைதி. பிகில் படத்தோட போட்டி போடுச்சு. அவ்வளோ போட்டி போடலாமா? பிகில் படம் 200 கோடி ரூபா, 150 கோடி ரூபா, 200 கோடி ரூபா செலவில் எடுத்த படத்துக்கு கூட போட்டி போடலாமான்னு சொல்லும்போது துணிஞ்சு இடம் இறங்கினாங்க. அதுக்கு போக ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு வர கூட்டம் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி இறங்கின படம் கைதி. வெறும் 12 கோடி ரூபாய்க்கு தயாரான இந்த படம் கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணுச்சு. ஹீரோயின் கிடையாது, காதல் காட்சிகள் கிடையாது, பாடல்கள் கிடையாது, காமெடியே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம். பழைய பாடல்களை தொட்டுக்கிற பழக்கத்தை இந்த படத்துலேருந்து தான் லோகேஷ் கனகராஜ் ஆரம்பித்தார். செம்ம ரகலையாக இருக்கும். பசங்களுக்கான என்கேஜிங் பண்ண ஒரு படம். வன்முறையை அதிகமாக நம்ப ஆரம்பித்ததும் இந்த படத்துலேருந்து தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் கொடுத்த பட்ஜெட்டுக்கு கொடுத்த காசுக்கு ரசிகனுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி பைசா வசூல் தாங்க. அப்புறம் மணிகண்டன், குட் நைட் மணிகண்டன், குடும்பஸ்தன் மணிகண்டன், ஒவ்வொரு பேருக்கு முன்னாடியும் அவரோட படத்தை பேரை சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு ப்ராமிஸான ஒரு குடும்பங்கள் பார்க்கக்கூடிய ஒரு படங்களை தரக்கூடிய ஒரு ஆளாக இது பண்ணியிருக்காங்க. குடும்பஸ்தனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 5 கோடி ரூபா செலவு. குட் நைட் சார் படமும் 5 கோடி ரூபா தான் செலவாக இருந்துச்சு. ஒரு படம் 40 கோடி ரூபா வசூல் பண்ணியிருந்ததுன்னா இன்னொரு படம் 60 கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி கொடுக்குது. ஸோ அவரோட படங்கள் ப்ரொடியூசரை நஷ்டப்படுத்துறதில்ல, தேட்டருக்காரங்களை ஐயோ அப்படின்னு கவலைப்பட வைக்க வேண்டியதில்லை. 200 ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸையும் சந்தோஷப்படுத்தி தான் அனுப்புது அப்படின்னு சொல்ல முடியுது. அப்புறம் கடைசியாக ஒரு படம் சொல்லிடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர். தமிழ் சினிமாவில் யாரை கேட்டாலும் சசிகுமார் நல்ல மனுஷங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சசிகுமாருக்கு நடந்த ஒரே நல்லது, தானும் ஒரு 100 கோடி ரூபா வசூல் படத்தில் நடித்தேன் அப்படிங்கிறதாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப அழகான அற்புதமான மனித நேயத்தை மட்டுமே பேசின படம், நேர்மையாக இருக்கவங்களை பற்றி பேசின படம், இன்னமும் மனிதம் அழியவில்லை அப்படின்னு சொன்ன படம், அழகாக நல்லா காமெடியாக சிரிக்க சிரிக்க வச்சு வெளியில் அனுப்பின படம். அந்த படம் 100 கோடி ரூபா வசூலாச்சு. அந்த படத்துக்கான பட்ஜெட் பார்த்திங்கன்னா வெறும் 5 கோடி ரூபா தான். ஸோ தமிழ் படங்களை வெறும் பெரிய ஹீரோக்கள் மட்டும் வாழ வைக்கலை, நல்ல கண்டென்ட்டுகள், நல்ல கதை அம்சங்கள் வாழ வச்சுட்டு தான் இருக்குது. நல்ல படங்களை பார்க்க என்றைக்குமே மக்கள் தயாராக தான் இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக தமிழ் திரை ரசிகர்கள். ஏன்னா இங்கே சினிமா அப்படிங்கிறது வெறும் பொழுதுபோக்கு அப்படிங்கிறத தாண்டி அது வாழ்வியலோடு சேர்ந்த சம்பவம்.
நம்ம அரசியல் தலைவர்களை கூட அங்கிருந்து தான் தேடுறோம். நமக்கான படிப்பனைகளை அங்கிருந்து தான் தேடுறோம். நமக்கான வழிகளுக்கான மருந்துகளை அங்கிருந்து தான் தேடுறோம். ஸோ தமிழ் சினிமா எல்லா வகையிலுமே தன்னை தகவமைச்சுக்கும். அது நீடூழி தான் வாழும். அடுத்தடுத்த தலைமுறைகளையும் அது சென்று சேரும். ஒரு சினிமா ரசிகனாக நான் தமிழ் ரசிகனாக இருக்கிறதுல, தமிழ் பட ரசிகனாக இருக்கிறதுல எனக்கு எப்பவுமே சந்தோஷம் தாங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.